கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. இது வானம் பார்க்கிற பூமி, வந்து சேர்ந்து விளைச்சல காமி. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. வாலிபம் வாடுமே வாடையும் கூடுமே, சாமிய கூடினா சங்கடம் ஓடுமே. வாலிபம் வாடுமே வாடையும் கூடுமே, சாமிய கூடினா சங்கடம் ஓடுமே. தயக்கம் ஆகாது தாமதம் கூடாது, தேகனா வாடுது வாங்களே. அருள் தரும் திருக்கடலே, அரிக்குது என் உடலே. மோகம் தீர மோட்சம் தாராயோ.